அறுபத்தொன்பது விழுக்காடு தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு இந்தியாவில் வேற எந்த மாநிலத்துமே கிடையாது மற்ற மாநிலங்கள்ல ஒரு ஐம்பது விழுக்காடு தான் இருக்கு அந்த அறுபத்தொன்பது விழுக்காடுக்கும் ஆபத்து வந்தது அப்போ இதை யாரு காப்பாத்தினாங்கன்னா அப்போ இந்த முதலமைச்சர் சென்னை ஜெயலலிதா அம்மையார் அந்த அம்மா இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுலயும் ஐம்பது விழுக்காடு தான் இருந்திருக்கும் வேற வழி கிடையாது அந்த எப்படி காப்பாற்றினாங்க ஒன்பதாவது அட்டவணையில அரசியல் சாசனம் ஒன்பதாவது நைன் ஷெடியூல்ல அது கொண்டு வந்து அதுல பாதுகாப்பு கொடுத்ததுல இது சும்மா சட்டம் தமிழ்நாட்டுல சட்டம் நிறைவேற்றின போதாது அவங்க சட்டம் நிறைவேற்றி தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு சட்டத்தை நிறைவேற்றி அப்போது நரசிம்மரா சோதனர் அவர்கள் அவரை அழுத்தம் கொடுத்து வலியுறுத்தி அரசியல் சாசன சட்ட திருத்தம் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணணும்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி பார்லிமெண்ட் நடக்கணும் அப்படி டூ தேர்ட் மெஜாரிட்டி நினைச்சு பாருங்க தமிழ்நாட்டு பிரச்சனை இது நம்ம நாடாளுமன்றத்தில் மெஜாரிட்டி வைத்து தமிழ்நாட்டினுடைய சட்டத்தை ஒன்பதாவது அட்டவணையை பாதுகாப்பு கொடுத்தது அப்பொழுது முதலமைச்சர் செய்தி செய்ய